காங்கேயத்தில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை ஆதரித்து பொள்ளாச்சி ஜெயராமன் வாக்குகள் சேகரித்தார். tiruppur மாவட்டம் காங்கேயம் நகராட்சிக்குட்பட்ட துர்க்கையம்மன் கோவில், ஐயாசாமி நகர், மூர்த்திரெட்டிப்பாளையம், தட்டான் தோட்டம், களிமேடு, செம்மங்காளிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் ஈரோடு நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாருக்கு tiruppur மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன் வாக்குகள் சேகரித்தார். நகர செயலாளர் வெங்கு ஜி மணிமாறன் தலைமையில் NSN Nataraj முன்னிலையில் நகர பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார், என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு தேவையான அனைத்து நல திட்டங்களையும் செய்து தருவேன் என கூறினார். உங்களுக்காக இன்னும் பல நல்ல திட்டங்களை செயல்படுத்துவதற்காக காத்திருக்கிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். இதில் மாவட்ட பொருளாளர் கிஷோர்குமார் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அதாவது மக்கள் நலன். இப்ப பாத்தீங்கன்னா 37 பேர் இருக்கிறாங்க. வந்து 5 வருஷம் ஆச்சு. இப்ப வந்திருப்பாங்க திருப்பி. என்ன வருவாங்க? அது என்ன தைரியத்துல வந்திருக்காங்க? 19ஆம் தேதிக்கு முன்னாடியே ஒரு 500 1000 விட்டா திருப்பி 5 வருஷத்துக்கு உங்களுக்கு அவங்களை அடிமை ஆக்கிடலாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து கண்டிப்பா நீங்க செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். திரளா வந்திருக்கிறத பார்த்தா, இந்த உற்சாகத்தை பார்த்தாவே தெரியுது. இந்த ஏமாற்று வேலைக்கெல்லாம் நீங்க எல்லாம் அடிபணிய மாட்டீங்க. அதனால அந்த 500 1000 கொடுத்தா வாங்கி வச்சுங்க. ஆனா உங்களுக்கு யார் 5 வருஷத்துக்கு பணியாற்றுவா அந்த எல்லாத்தையும் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் உண்மையாக பணியாற்றுவேன். ஏன்னா அதுதான் இந்த 3 வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறேன். அது தொடர்ந்து இன்னும் அடுத்த கட்டமா எல்லா மக்களுக்கும் நலன் வர மாதிரி கண்டிப்பா பணியாற்றுவேன். அதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். வாய்ப்பு தரணும்னா நீங்க செய்ய வேண்டிய காரியம், புரட்சித்தலைவர் அம்மா, புரட்சித்தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடியாரின் சின்னமான, உங்கள் நலத்துக்கான சின்னமான, வெற்றி சின்னமான இரட்டை வாக்களிக்க வேண்டும் என்று பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.